தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி நடைபெறும் கடையடைப்பு போராட்டத்திற்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி வலியுறுத்தியுள்ளார்.
தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி அக்டோபர் நான்காம் தேதி பாமக சார்பில் தருமபுரி மாவட்டத்தில் அரை நாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி தலைமையில் தருமபுரியில் நடைபெற்றது. யாருக்கும் இடையூறு இன்றி கட்டுப்பாடுடன் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் என ஜி கே மணி கூறினார். தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நடைபெறவுள்ள இந்த போராட்டத்திற்கு வணிகர்களும் பொதுமக்களும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அக்டோபர் நாலாம் தேதி தருமபுரி மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம். அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு எல்லோரும் எப்படியெல்லாம் ஒத்துழைக்க வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசிக்கிற கூட்டமாக இந்த கூட்டத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். பக்கத்தில் ஓடுகிற காவிரியில் ஒகேனக்கல்லிருந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஏரி குளம் குட்டைகளை நிரப்ப வேண்டும் என்று அரசை வலியுறுத்துகிற போராட்டம், அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கிற போராட்டம்.
பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், உழவர் பெரியக்க தலைவர் ஆலயமணி, செயலாளர் வேலுச்சாமி, பாமக மாநில அமைப்பு செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.